தூய பொருணை நம் நெல்லைக்கு பெருமை. தூய பொருணை நம் நெல்லைக்கு பெருமை. காப்போம் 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 தாமிரபரணியை காப்போம். காப்போம் காப்போம் தாமிரபரணியை காப்போம். தவிர்ப்போம் தவிர்ப்போம் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்.
பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். தவிர்ப்போம் தவிர்ப்போம் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்.
தவிர்ப்போம் தவிர்ப்போம் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம். ஒரு பையன் கொஞ்சம்
குழந்தைகள்லாம் எங்க இனிமேதான் வரும்.
ஏன் வாரம் வாரம் ரெண்டு ஆள் கூடணும்டா, எடுத்து கொண்டு வரணும்.
போன அடிச்சு வர சொன்னேன். இந்த வரங்க அந்த யாரு அந்த காய்கறிக்காரன் மவன் அந்த இவன்
பெரிய ஏண்டின்னு வாரானா ஏமாத்திக்கிட்டே இருக்கான் பாரு.
நானும் நாளைக்கு அடுத்த வாரம் நிற்கும். அவனை தான் நினைச்சேன், அவன் இப்போ இது விநாயகர் குரூப்பை போட்டு தள்ளிடுவான்னு. காலையில் எந்திரிச்சு அவனை தான் நினைச்சேன். நேற்று கூட பார்த்தேன் வாங்க.
பானையை நான் போடுறேன், நீங்க எடுக்க வேண்டாம்னா.
மண்பானையை போடாங்க, செம்பு பானையை கொண்டாந்து போடுங்க. என்ன
வச்சுக்கலாமே.
யானை ஒரே இடத்துல கிடக்கலடா, இங்கே அங்கே வந்துடுதுல.
பசங்க அன்னைக்கு ஒரு மணிக்கு வந்தாங்க. மணிக்குட்டி சொல்லுவாங்க, உச்சி விநாயகர் கோயில் இருக்குல்ல, அன்னைக்கு பசங்க பார்க்கும்போது எல்லாமே உங்க பையன் வயசு தான். அவங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு பதினஞ்சு இருபது பசங்க. நீங்க கண்டு கண்ணாம இருந்தா என்னடி அர்த்தம் அப்படின்னு உடனே வந்துட்டாங்க. வந்து.
போடல டக்குனு.
யாரும்மா போட்டாங்க இந்த பையன்? ஆ, ஏமா போடுறீங்க? ஆத்துல குப்பை தொட்டியாமா? யார் எடுப்பாங்க சொல்லு தம்பி. ஏய் ரெண்டு பேரும் போங்கப்பா. எப்பா ரெண்டு உள்ள போங்க, உள்ள போங்க. சிவா வாங்க, சிவா உள்ள போங்க, உள்ள போங்க. எப்படிமா மனசு வருது? ஆ? விடுங்க. நான் எப்படி விட முடியும்? நான் கத்துறது கத்த தானே வேணும். எனக்கு வேலை கத்துறதுமா, என்ன கத்தாதுன்னு சொல்லாதீங்க. அவ்வளோ வயிற்றுச்சலா இருக்கு. ஏன் ஏன்னா உள்ள போங்கடா, எடுங்க டக்குன்னு போங்க. ஏ தம்பி உள்ள போப்பா, நீ நீங்க போ.
இந்த நிக்க நிக்க.
செல்லு இல்லைங்களா பையில?
யாரு?
செல் செல்லு இல்லையா? கொண்டாடே கொண்டாடே.
யாரு?
அந்த அம்மா விடுங்க அப்படிங்காங்க. என்னத்தை விடுங்க?
ஏன்னா மிச்சம் களையத்தோடு
வெளியில அழகா போடலாமுங்க.
మూడి ఉడిచేవద్దు.
ராமராமா. ஏ தம்பி வாங்கடே.
సాంబల్ సాంబల్ పోయినా దీని పోయి ఆ రెండు వేసేవాళ్ళ.
இங்கே ஆழமாக இருக்குது சிவா, கொஞ்சம் மெதுவாக ஒரு ஒவ்வொரு காலாக ஒவ்வொரு காலாக இறங்குங்க, ஒவ்வொரு காலாக இறங்குங்க.
దీన్ని కొండన నువ్వు దిక్క నచ్చ ఓ స్టెప్గా పెట్టు.
ஆ அடுத்தது கொஞ்சம் வழுக்கு இருக்கலாம், கவனம். ஆ அடுத்தது நான் மெதுவா. ஆ தம்பி வாடே.
సరే సరే అటు పెట్టి ముంగు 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 వా ముంగువే కుత్తకి ముంగాలి నీవే దడాల.
செவிட்டுக்கா. ரோக்க போகாது. ரோக்க ரோக்க போ.
వెయ్యొద్దే, వెయ్యకూడదు.
వెయ్యొద్దా? వెయ్యొద్దా?
தண்ணி இல்லாம அலைய போறியா போங்க.
వెయ్యనే విడాలి ఉంటే సాంబలు పోవాలి అత్త.
ஆ போயிடும், சாம்பல் எல்லாமே போயிடும்.
సాంబలు పోయి అత్త ఇది பண்ணு అత్తదా.
ஆ அவ்வளோதான். வடிகட்டி மாதிரி வச்சு கையை கொட்டுங்க, எலும்பு விழாது உள்ள.
అత్తదా.
அவ்வளோதான் சிவா, போகிற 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 போகிற. ஆ அவ்வளோதான். ஆ சபாஷ்.
సరే కొండి.
ஆ வரேன் வரேன், ஒரு ஒரு நிமிஷம் பாப்பா.
ఆ మూడు అతను పెట్టి వాడు బాగా వేసుకోండి. రెండు వేసుగా.
ஆ ஆ பார்த்து போங்க. ம் சரி அவுக்காது.
సాకులు ఎత్తు వత్తిరిగా ఆడ ఉండి వేసాయి ఎత్త.
வலது பக்கம் குழந்தைங்க பேர் என்ன?
Diaper diaper
diaper. என்ன இப்போ இந்த பர இந்த இவங்களை பாருங்க, இவங்க அம்மா இறந்துட்டு வந்திருக்கிறாங்க.
awareness, self awareness வரணும்.
நம்ம ஏதாச்சும் சொல்கிறோம், அவங்க அதை உடனே ஒபே பண்ணி அற்புதமாக பண்ணிடுறாங்க.
கரெக்டாக அதான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இதுதான் கரெக்டாக இருக்கும். நின்றுருப்பேன் நான்.
சரி, பரவாயில்ல சிவா, நான் சொன்னேன்ல, நம்ம நமக்கு ஒரு இந்த டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு.
கேட்டீங்களா?
அதாவது வாகனங்களை வந்து பார்க்கிங்ல சிவாய நமக்கு
அன்னைக்கே முத்துக்கிட்ட சொன்னேன், முத்து நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரேன். நீங்கள்
இது கேட்டுருக்காங்க போல. இது மாதிரி நாங்கள் வந்தப்ப வாடா இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க.
இது வா, இல்லை நீங்கள் முன்னாடி இருந்து எடுங்க, அப்போ தான் கரெக்டாக தெரியும்.
சிவாய நமகம்மா. நாங்க அருகன்குளம் ஜடாயுபுரத்தினுடைய ஆங்கில மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த படித்துறையை நாங்க சுத்தம் பண்றோம். நதி உழவார பணி அப்படிங்கிற பேர்ல இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம். நம்மள ஒருத்தர் இல்ல, நம்ம நம்ம தான் வந்து ஒவ்வொரு நாளும் குளிக்க வரோம். குளிக்க வரும்போது நம்ம யூஸ் பண்ற உபயோகப்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் சாஷே, ஷாம்புவா இருக்கலாம், இல்ல சோப்பு கவரா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஃபுட் பாக்கெட்டா கூட இருக்கலாம். அதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு ஆத்துல போட்டா யார் இதை செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆத்தை கிளீன் பண்றதுக்கு யார் வர முடியும்? நம்மளை மாதிரி மக்கள் தான் ஒவ்வொரு தினத்திலும் குளிக்க வராங்க. குறிப்பா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள்ல பல பல ஆயிரம் பேர் வந்து போகக்கூடிய இடத்த இப்படி அசுத்தம் பண்ணினா யாரு அக்கறை எடுத்து பண்ணுவாங்க? ஆயிரம் சமய சடங்குகள் பேரை சொல்லி பூக்களையோ குப்பைகளையோ நதியில போட முடியாது. நதி வந்து குப்பை தொட்டி கிடையாது. நமக்கு நதி வந்து குப்பை தொட்டி கிடையாது. அந்த சமய சடங்குகளை பேருக்கு தான் செய்ய முடியும். முக்கிட்டு கையோட வெளியில தான் கொண்டு போய் போட முடியும். ஆனா ஆத்துல கொண்டு போட்டீங்கன்னா இந்த ஆத்தை யார் டெவலப் பண்ண முடியும்? பரம்பரை பரம்பரையா நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய இந்த நதி நம்ம குழந்தைகளுக்கு ஒரு புனிதமான நதியா மாற வேண்டாமா? அதை மேன்மைப்படுத்தக்கூடிய வேலை வேலையை நம்ம தான் முயற்சி பண்ணணும். இந்த நதியை பாதுகாப்போம், நதியை எந்த விதத்திலையும் தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துங்க. இந்த நதி நம்ம அம்மா அப்பா எல்லாரும் பயன்படுத்துகிற நதி. நம்ம பேரம்பேத்தி வரைக்கும் இந்த நதி சுத்தமா இருக்கணும்னா ஒவ்வொருத்தரும் இதுக்கான முயற்சியை நம்ம கண்டிப்பா செய்யணும். சிவாய நம. குழந்தை சொல்லுங்க, சொல்லு.
ஆத்துக்குள்ள இருந்து எடுத்த குப்பை இதெல்லாம், கண்ணாடி பாட்டில்ஸ், இங்கே சோப்பு கவர், ஷாம்பு இதெல்லாம் இங்கேருந்து குழந்தைங்க டைப்பர், துணி இதெல்லாம் இங்கேருந்து ஆற்றுக்குள்ளே இருந்து நாங்கள் எடுத்தோம். இதெல்லாம் ஆற்றுக்குள்ளே போடாதீங்க, குப்பை தொட்டியில் கொண்டு போடுங்க. இங்கே ஆறு மாசடையுது.
ஆறு குப்பை தொட்டி கிடையாது. குளிக்கிறதுக்கு எல்லாருமே வராங்க. அப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வெளியே எடுத்து போட்டுருங்க. குப்பை தொட்டி இருக்குது. தயவு செஞ்சு க இதில் ஆற்றுல போட்டுறாதீங்க.
கண்ணாடி பாட்டில் எல்லாத்தையும் ஆற்றுக்குள்ளே போட்டால் ஆற்று வந்து மாசடையும். அதனால அங்கே ஒரு குப்பை தொட்டி இருக்கு, அங்கே போட்டுருங்க.
குப்பை தொட்டி வெளியே இருக்கு. குப்பை குப்பையை மட்டும் வெளியே போட்டுருங்க. இது வந்து எல்லாருமே குளிக்கிற இடம். யூஸ் பண்ணிட்டு வெளியே போட்டுருங்க.
நீ பேசுறியாடா?
இது குப்பை தொட்டி கிடையாது, எல்லாருமே குளிக்கிற இடம். அதனால் நீங்கள் வந்து உள்ளே போடாமல் கொஞ்சம் வெளியே மட்டும் போட்டுருங்க. யூஸ் பண்ணிட்டு அந்த படியிலையும் வைக்காதீங்க. யூஸ் பண்ணிட்டு கவரை டஸ்ட்பினில் போட்டுருங்க. அங்கே குப்பை தொட்டி இருக்கு, தயவு செஞ்சு இங்கே போட்டுறாதீங்க.
இந்த ஆத்துக்குள்ள வந்து குப்பையை போடாதீங்க. இங்க என்னென்ன குப்பை இருக்குன்னா இங்க பாருங்க, பாட்டில்ஸ் எல்லாம் இங்க ஷாம்பு கவர், துணி, டயப்பர் எல்லாமே இங்க இருக்கு. இதை நீங்க ஆத்துக்குள்ள போடுறதுனால மாசடையுது இந்த ஆறு. நீங்க வந்து ஆறு குளிக்கணும்னா நீங்க இதெல்லாம் போடக்கூடாது. திரும்பி நீங்க வந்து குளிக்கும் போது இந்த குப்பை இருந்தா நீங்க குளிக்க முடியாது. தயவு செஞ்சு உள்ள போடாதீங்க. உள்ள குப்பை தொட்டி வச்சிருக்கோம், அதுல தயவு செஞ்சு போட்டுருங்க. யூஸ் பண்ணிட்டு எதனாலும் போடுங்க, படியில எதையும் வைக்காதீங்க. நாங்க எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நான் ஜம்ப் பண்ணுங்க.
வாங்க இங்க வாங்க.
பரவா அங்கேயே தருவா.
இங்க இருந்து தள்ளுங்க. இங்க தண்ணி கூட இங்க வருது.
போங்க டக்குனு. என்ன
டஸ்ட்பின்ல போட்டுருங்க.
ஆ தூக்கலாம் தூக்கலாம்.
வீட்டுல பாருங்க இருக்கும். ஒரு பேர் கேரிங் பார்த்து எழுதிங்க.